கல்வியை இறுக பற்றிக் கொண்டு முன்னேறுங்கள் என மாணாக்கர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுரை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்றுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் உங்கள் கல்லூரி இலக்குக்கு தேவையான பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படியுங்கள் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், 11ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் இன்னும் அதிக மதிப்பெண்களை பெற்று 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற முடியாதவர்கள் மனம் தளர வேண்டாம் என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அடுத்தடுத்த தேர்வுகள் உள்ளன, அவற்றை பயன்படுத்திக் கொண்டு தேர்ச்சி பெறுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் எதிர்கால கல்வி பயணத்திலும் வெற்றி என்ற இலக்கை பெற உழைப்பை தொடர அறிவுறுத்தியுள்ளார். வெற்றி தோல்வி என்பது வாழ்வில் தற்கால நிகழ்வே என்று கூறியுள்ள அவர், தோல்வியடைந்த மாணவர்கள் முயற்சிகளை மறுபரிசீலனை செய்து வெற்றிக்கான வழிகளை தேடி முன்னேற வலியுறுத்தியுள்ளார்.